பெரியார் உணர்வாளர்கள் சீமானை கைது செய்ய கோரி ஊர்வலமாக சென்று காவல்துறையில் புகார். திண்டுக்கல்லில் பெரியார் உணர்வாளர்கள் பெரியார் சிலை முன்புறம் இருந்து ஊர்வலமாக சென்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன் சீமான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசினார். அதை கண்டிக்கும் வகையில் பெரியார் உணர்வாளர்கள் பெரியார் சிலை அருகே இருந்து பேரணியாக கிளம்பி திண்டுக்கல் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஊர்வலமாக செல்லும் பொழுது பெரியார் உணர்வாளர்கள் சீமானை கண்டித்து கோஷங்கள் இட்டவாறு சென்றனர். அதனைத் தொடர்ந்து வடக்கு காவல் நிலையம் முன்புறம் நின்று பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் பெரியார் உணர்வாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி சீமானை கைது செய்ய கோரி புகார் மனுவை அளித்தனர்.
பிஜேபியின் கைகூலி, RSS அடிவருடி, சீமான் நாயே, சீமான் நாயே,
சீமான் நாயே,
அடக்குடா வாயை,
அடக்குடா வாயை.
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
சீமான் நாயை விட மாட்டோம்,
சீமான் நாயை விட மாட்டோம்.
உடைப்போம், உடைப்போம்,
உடைப்போம், உடைப்போம்.
சீமான் பல்லை உடைப்போம்,
சீமான் பல்லை உடைப்போம்.
சீமான் நாயே, சீமான் நாயே,
சீமான் நாயே, சீமான் நாயே.
அடக்குடா வாயை,
அடக்குடா வாயை.
உடைப்போம், உடைப்போம்,
உடைப்போம், உடைப்போம்.
சீமானின் பல்லை,
சீமானின் பல்லை
உடைப்போம், உடைப்போம்,
உடைப்போம், உடைப்போம்.
அனுமதியோ, அனுமதியோ, போராட்டம்,
அனுமதியோ. கருப்பு சட்டையில் போராட்டம்,
ஊதா சட்டையில் போராட்டம்,
ஊதா சட்டையில் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சீமான் நாயே,
சீமான் நாயே,
அடக்குடா வாயை,
அடக்குடா வாயை.